அறிவு திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, சூரியன் உங்கள் வீட்டில் ஆறாம் இடத்தில் இருப்பதால் தந்தையரின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உதவி கிடைக்க தாமதமாகும். புது நண்பர்களால் உங்கள் தொழிலுக்கு தேவையான நன்மை உண்டாகும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்படிந்து நடக்க நேரிடலாம். உங்களுக்கு எதிரானவர்களின் பலம் கூடும். மனசஞ்சலம் அதிகமாக துக்கம் கெடும். புதன் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் உயர்வு உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் அரசாங்க வேலைகள் தடை இல்லாமல் நடக்கும். தொழில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பிடிவாதமான போக்கை கைவிடுங்கள். உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரும். சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி நடிக்கும் எதிரிகளை அடையாளம் காணுங்கள். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் மேலதிகாரிகள் விரோதம் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தில் சிறு சிறு